காசு நடக்க முடியல, வழுகுது, என்ன பண்ணுறது?
One, two, three, four, five, six, seven, eight, nine, ten.
சரி சரி. ஏன் பிளாக் ஆச்சு?
M L A sir வேறு எம்எல்ஏ
சார், இப்ப இந்த தண்ணியே இப்படி உள்ள வருதுங்கிறாங்க, அப்படியா? இந்த வரைக்கும் இருக்கு, அந்த டேர்னிங் வரைக்கும், அந்த கிணறு வரைக்கும். ஆ? சரி. ஹையர் ஹையர் கெப்பாசிட்டி மோட்டர் போட்டு
பின்னாடி போயிடலாம்.
அது மாதிரி செஞ்சிடலாமா கமிஷனர்? ஆ சரியா? ஆ, கோயிலுக்கு அவங்க அதனால அபிஷேகம் பண்ண முடியலங்கிறாங்க சாமிக்கு. அதனால ஆ? ஓ, அந்த அளவுக்கு வெளியே என்ன லெவலோ அது.
Mayor madam.
சரி சரி, ஆமா.
நீங்கள் ஃப்ரண்ட்டில் பக்க
அதை என்னன்னு பார்க்க சொல்லியிருக்கோம். அது அதுவும் அந்த நம்ம வ- இது ஓல்டு பைபாஸ், இந்த பெங்களூர் ரோடு, அந்த ரோட்லேயும் உள்ள கல்வெட்டில் பிளாக் இருக்கு.
ஆமாம் மேம்.
அதெல்லாம் சரி பண்ணா இங்க இங்க வாட்டர் வந்து இவ்வளோ சேராதுங்கிறாங்க. அது என்னன்னு பார்க்க சொல்லியிருக்கோம். சரியா?
டெப்டி சிஎம் என்ன ப்ரோக்ராம் என்ன
இன்னொரு மண்டே டியூஸ்டே இருக்கும். நமக்கு ஒரு நலத்திட்டங்கள் கொடுக்குற ஒரு நிகழ்ச்சியும், அப்புறம் கலெக்டரேட்ல ஒரு அதிகாரிகள் ஆய்வு கூட்டம்.
ஆய்வு கூட்டம். ஃபஸ்ட்டு டே ஆய்வு கூட்டமா நாளைக்கு ரெண்டும் ஒரே நாள்?
இல்லை, திங்கட்கிழமை ஆய்வு கூட்டமும் செவ்வாய்க்கிழமை காலையில நலத்திட்டங்கள் கொடுக்குற இதுவும் இருக்கு.